வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயுதப்படையினரை அழைக்கும் வகையில் ஜனாதிபதியிடமிருந்து கட்டளை. கடற்படைக்கு சொந்தமான வாகனம் உந்துருளியுடன் மோதி விபத்து, ஒருவர் பலி. முட்டை விலை குறைக்காவிட்டால் அமைச்சரின் தீர்மானம். இலங்கை கிரிக்கெட் அணிக்கு இராணுவத்தால் பயிற்சி. ஹம்பாந்தோட்டை சூரிய வீதியில் கடற்படைக்கு சொந்தமான கெப்ரக வாகனம் ஒன்று உந்துருளியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் உந்துருளியுடன் பயணித்த முப்பத்தி மூன்று வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் மூன்று பேர் காயமடைந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் இடம்பெற்ற விமான விபத்தொன்றில் பலர் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. காத்மாண்டு விமான நிலையத்திலிருந்து விமானம் புறப்படும் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் விமானம் வெடித்துச் சிதறியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இதுவரையில் பதினெட்டு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக வடகொரியா ராட்சத பலூன்களில் குப்பைகளை நிரப்பி தென்கொரியாவுக்கு அனுப்பி வருகிறது. வடகொரியாவின் இந்த செயலுக்கு தென்கொரியா கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் குப்பைகள் நிரப்பப்பட்ட வடகொரியா பலூன்கள் நேற்று அதிகாலை தென்கொரியாவின் ஜனாதிபதி அலுவலக வளாகத்தில் விழுந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்படும் பட்சத்தில் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கோரியுள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாவது திருத்தமானது வாக்காளர்களை குழப்புவதற்கான முயற்சி எனவும் ஜனாதிபதி தேர்தல் செயல்முறையை அது சிக்கலுக்குள்ளாக்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்படுமாயின் பொதுஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதற்கான திகதியை முடிவு செய்யும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பு தினத்துடன் முரண்படும் வகையிலான திகதியை ஜனாதிபதி நிர்ணயிக்க கூடும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அச்சம் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சியில் ஏற்பட்ட பாதுகாப்பு தோல்வியை அடுத்து அமெரிக்க ரகசிய சேவையின் பணிப்பாளர் கீம் சீட்டில் பதவி விலகியுள்ளார். இம்மாத தொடக்கத்தில் அமெரிக்காவில் பென்சில்வேனியா மாநிலத்தில் பட்லர் நகரில் பிரச்சார கூட்டம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காயமடைந்தார்.
இந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பான விசாரணைகளின் பின்னர் கிம் சீட்டிலை பதவி விலகுமாறு ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் குறித்த சம்பவத்தின் போது ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாட்டுக்கு தாம் முழு பொறுப்பையும் ஏற்று பதவி விலகுவதாக அமெரிக்கா ரகசிய சேவையின் பணிப்பாளர் கிம் சீட்டில் தமது பதவி விலகல் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். முட்டையொன்றின் சில்லறை விலையை நாற்பது ரூபாயாக குறைக்க முடியும் என அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை குறைக்க முட்டை உற்பத்தியாளர்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் இந்தியாவிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் பண்டிகை காலம் ஆரம்பிப்பதால் கேக் தயாரிப்பாளர்களுக்கு அதிக முட்டை தேவைப்படுகிறது. எனவே போதுமான அளவு முட்டைகள் இல்லை என்றால் அவற்றை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இது தொடர்பாக இறுதி தீர்மானம் எதிர்வரும் மூன்று நாட்களுக்குள் அறிவிக்கப்படும் எனவும் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் உள்ள ஆயுதப்படையினரை அழைக்கும் வகையில் ஜனாதிபதியிடமிருந்து கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாற்பதாவது அதிகாரம் கொண்ட பொது பாதுகாப்பு சட்டத்தில் பனிரெண்டாவது பிரிவின்படி வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த கட்டளையை பிறப்பித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கான நாளாந்த வேதனம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என ஆளுந்தரப்பின் பிரதம அமைப்பாளரும் அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக அதிகரித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரித்து கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதியுடன் அதனை உறுதிப்படுத்தி கடந்த மே மாதம் இருபத்தி ஓராம் தேதியும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டன. குறித்த வர்த்தமானி அறிவித்தல்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்து தொழில் ஆணையாளர் நாயகம் எச் கே கே ஏ ஜெயசுந்தரவினால் ஜூலை பத்தாம் தேதி இடப்பட்ட புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த ஆளுந்தரப்பின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளதென அதன் காரணமாகவே இந்த விடயத்தில் தலையீடு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்தை நாடியுள்ள நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டமையினால் அது தொடர்பில் கருத்துரைக்க முடியாத நிலைமை காணப்படுகிறது. எவ்வாறாயினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் உள்ளதாக ஆளுந்தரப்பின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் மதுபான உற்பத்தி நிறுவனங்களினால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் வரி செலுத்தப்படாமல் உள்ளதாக வழிவகைகள் பற்றிய குழு தெரிவித்துள்ளது. மதுபான திணைக்கள அதிகாரிகள் வழிவகைகள் பற்றிய குழுவை சந்தித்த போது அக்குழுவின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் உரிமைகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு நிதியமைச்சுக்கு அறிவிக்கப்படும் எனவும் பாட்டாளி தம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு இராணுவத்தினால் தெம்பூட்டும் பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் விக்ரமசிங்கினால் இந்த பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுகிறது. இராணுவத்தின் பார்வையில் நாட்டுப்பற்றும் அர்ப்பணிப்பும் என்ற பெயரில் இந்த பயிற்சி ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒரு நாட்டுக்காக விளையாடுகின்ற கிரிக்கெட் வீரர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்தும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை தொடர்பான சட்டத்தன்மையை ஆழமாக ஆராய்ந்து இன்னும் இரண்டு தினங்களுக்குள் அமைச்சரவை நிலைப்பாட்டை அறிவிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவின் தலைமையில் நேற்றைய தினம் அவசர அமைச்சரவை கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இதன்போது காவல்துறை மா அதிபர் குறித்த உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பாக கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இந்த உத்தரவில் பல்வேறு சட்டத்தன்மை சார்ந்த குழப்பங்கள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. உயர் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு நேற்று பிற்பகல் அளவிலேயே அமைச்சரவைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த உத்தரவின் சட்டத்தன்மை மற்றும் அதன் குழப்பங்கள் தொடர்பான ஆழமாக ஆராய வேண்டியிருப்பதாக அமைச்சரவை கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இது குறித்து ஆழமாக ஆராய்ந்து எதிர்வரும் இரண்டு தினங்களுக்குள் அமைச்சரவையின் நிலைப்பாட்டை அறிவிப்பதற்கு நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இளைஞர்கள் தொழில் தேடி வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு மாறாக உள்நாட்டிலேயே தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குரிய சரியான திட்டத்தை அடுத்த பத்து வருடங்களில் செயற்படுத்துவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே உறுதியளித்துள்ளார். இல்லாவிட்டால் கல்விக்காக பெருமளவு பணத்தை செலவு செய்ய அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புக்கான பலன் எமது நாட்டுக்கு கிடைக்காது போகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கை தொடர்ந்தும் வளர்ச்சியடையாத நாடாக இருக்கக்கூடாது. புதிய தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற வகையில் கல்வி முறை சீர்திருத்த நடவடிக்கை எடுத்து வருவதுடன் அதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்படும். நாட்டின் விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுடன் பாரிய தொழில்நுட்ப பொருளாதாரத்தை உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். இதற்கு புதிய தொழில்நுட்ப அறிவு கொண்ட இளம் தலைமுறையினர் அவசியம். புதிய பொருளாதாரம் உருவாக்கப்படாவிட்டால் இந்த நாட்டில் மாணவர்களுக்கு எதிர்காலம் இருக்காது எனவும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் பல்கலைக்கழக மாணவர்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் தற்போது வலுவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த போராட்டமானது அந்நாட்டு காவல்துறையினருக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இடையிலான மோதலை ஏற்படுத்தியுள்ளது. இம்மோதலில் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆசிய கிண்ண மகளிர் கிரிக்கெட் போட்டி தொடரில் அரையிறுதிச் சுற்றுக்கு இலங்கை மகளிர் அணி தகுதி பெற்றுள்ளது. நேற்றைய போட்டியில் தாய்லாந்து அணியை பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இலங்கை மகளிர் அணி அரையிறுதிக்கு சுற்றுக்கு நுழைந்துள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தாய்லாந்து அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்துள்ளது. அதன்படி தாய்லாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்களை இழந்து தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. தொன்னூற்றி நான்கு என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தி ஆடிய இலங்கை அணி பதினொரு புள்ளி மூன்று ஓவர்கள் முடிவில் விக்கெட் இழப்பின்றி வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் ஆட்டமிழக்காமல் அணி தலைவி சமரி அத்தப்பத்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் விஷ்மி குணரட்னம் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.